வணக்கம். கிருஷ்ணர் சொன்னார், அர்ஜுனா, இந்த உடலை ஞானிகள் க்ஷேத்திரம் என்று சொல்வார்கள். இந்த சரீரத்தை க்ஷேத்திரம் என்று முழுமையாக அறிந்தவர் எவரோ அவர் க்ஷேத்ரஜ்ஞன் என சொல்லப்படுகிறார். க்ஷேத்திரங்கள் எல்லாவற்றிலும் உள்ள க்ஷேத்ரஜ்ஞன் நானே என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். க்ஷேத்திரன், க்ஷேத்ரஜ்ஞன் ஆகிய இவற்றின் தன்மைகளை புரிந்து கொள்வது ஞானம் என கூறப்படுகிறது. நான் என்ற அகந்தை, புத்தி, இந்திரியங்கள், விருப்பு வெறுப்பு, சுகம் துக்கம், உணர்ச்சி, துணிவு இவையெல்லாம் பல வேறுபாடுகளுடன் கூடியது க்ஷேத்திரம் என்று ஆகிறது. ஞானம் என்று எது கூறப்படுகிறது என்பதையும் சொல்கிறேன், கேட்டுக்கொள். பகட்டின்மை, அஹிம்சை, பொறுமை, நேர்மை, இந்திரியங்களுக்கு உரிய விஷயங்களில் பற்றில்லாமல் இருப்பது, மகன், மனைவி, வீடு, செல்வம் முதலியவற்றில் பெரும் பற்று வைக்காமல் இருப்பது, தனக்கு விருப்பமானதும் விருப்பமில்லாததும் வரும்போது மனதை ஒரே நிலையில் வைப்பது, பெரும் ஜனக்கூட்டத்தில் இருந்து விலகி நிற்பது, இறுதி உண்மையை பற்றிய சிந்தனையை எப்பொழுதும் தாங்கி நிற்பது ஆகியவை எல்லாம் ஞானம் என்று கூறப்படுகின்றன. இந்த ஞானத்தினால் அறிய வேண்டியது என்ன என்பதையும் பார்ப்பாயாக. ஆதியற்ற பரம்பொருளை அறிந்தவர் அமிர்தத்தை பருகியவர் ஆகிறார். உலகில் எல்லாவற்றிலும் பரவி நின்று எல்லாவற்றையும் தாங்குவது அந்த பரபிரம்மே. அது மறைபொருளாக இருப்பதால் அறிவதற்கு கடினமானது. உலகத்தின் ஒளி அதுவே. அது இருளை கடந்தது. அடையத்தக்கதும் அதுவே. ஞானத்தினால் அடையப்படுவதும் அதுவே. அர்ஜுனா, ஒரே ஒரு சூரியன் இருந்து கொண்டு இந்த உலகம் அனைத்தையும் எவ்வாறு ஒளிபெறச் செய்கிறாரோ அவ்வாறே க்ஷேத்ரஜ்ஞன் எனப்படும் ஆத்மா இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளின் சரீரத்தையும் ஒளி பெறச் செய்கிறது. இப்படி க்ஷேத்திரன் என்னும் சரீரத்தையும் க்ஷேத்ரஜ்ஞன் என்னும் ஆத்மாவையும் எவன் உள்ளபடியே முழுமையாக அறிகிறானோ அவன் பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்திலிருந்து விடுபடுகிறான். கிருஷ்ணரின் உபதேசம் தொடர்ந்தது. அவர் சொன்னார், ஞானங்களுள் சிறந்ததாகிய பரம்பொருளை பற்றிய ஞானத்தை பெற்றுதான் முனிவர்கள் சித்தி அடைந்தனர். அப்படிப்பட்ட நிலையை அடைபவர்கள் மீண்டும் பிறப்பதில்லை. சத்வகுணம் என்பது களங்கமில்லாதது, ஒளி நிறைந்தது. அது ஞானத்தின் மூலமாக ஆத்மாவுடன் இணைகிறது. ரஜோகுணமோ விருப்பத்தின் பாற்பட்டது. ஆசை, பற்றுதல் இவற்றின் சேர்க்கையால் அது ஆத்மாவை பிணைகிறது. தமோகுணம் அஞ்ஞானத்தினால் உயிர்களை மயங்க செய்வது. அஜாக்கிரதை, சோம்பல், தூக்கம் போன்றவற்றினால் இந்த தமோகுணம் ஆத்மாவை பிணைக்க முற்படுகிறது. சத்வ ரஜோ தமோ குணங்கள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு நேரங்களில் மற்ற இரண்டையும் அடக்கி மேலே எழுகின்றன. ஒருவனிடம் ஞான ஒளி பெருகி நின்றால் அப்பொழுது அவனிடம் சத்வகுணம் மேலோங்கி இருக்கிறது என்று அர்த்தம். ஆசை, விரும்பியதை அடைய கடும் முயற்சி, அமைதியின்மை இவை பெருகி நிற்கும் போது ரஜோகுணம் ஓங்கியுள்ளதாக புரிந்து கொள்ள வேண்டும். சோம்பல், அஜாக்கிரதை, மனமயக்கம் ஆகியவை மேலிட்டிருந்தால் அது தமோ குணத்தை குறிக்கும். சத்வகுணத்திலிருந்து ஞானம் பிறக்கிறது. ரஜோ குணத்திலிருந்து பேராசை பிறக்கிறது. தமோ குணத்திலிருந்து கவனமின்மை, உதிக்கிறது. சத்வ குணத்தை உடையவர்கள் மோட்சத்தை எய்துவார்கள். ரஜோ குணம் உள்ளவர்கள் மீண்டும் மனித உலகிலேயே பிறப்பார்கள். தமோ குணம் உடையவர்களோ மிருகங்களாகவோ பட்சிகளாகவோ பிறந்து தாழ்ந்த நிலையை எய்துவார்கள். மனிதனுடைய செயல்கள் இந்த குணங்களினால் விளைந்தாலும் தன்னுடைய ஆத்மா இந்த குணங்களிலிருந்து வேறானது என்பதை எவன் அறிகிறானோ அவன் இந்த மூன்று குணங்களையும் கடந்து பிறப்பு இறப்பு என்பவற்றிலிருந்து விடுபட்டு மேலான நிலையை அடைகிறான். இவ்வாறு கிருஷ்ணர் கூறியதை கேட்ட அர்ஜுனன், ஒருவன் இந்த மூன்று குணங்களையும் கடந்தவர் என்பதை எப்படி அறிவது? அவர் எத்தகைய நடத்தை உடையவராக இருப்பான் என்று கேட்டார். கிருஷ்ணர் சொன்னார், மனத்தெளிவாயினும் சரி, மதி மயக்கமாயினும் சரி, எது தோன்றிய போது அதற்காக வருந்தாமலும் தோன்றியவை நீங்கும் போது அதையே மீண்டும் விரும்பாமலும் எவன் இருக்கிறாரோ அவர் இந்த முக்குணங்களை கடந்தவர் ஆகிறார். இந்த முக்குணங்களினால்தான் தனது சரீரமும் மனதும் செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றன என்பதை உணர்ந்து தன்னால் எதுவும் நடக்கவில்லை என்பதை அறிந்து எவன் சமநிலையை அடைகிறானோ அவன் இந்த முக்குணங்களை கடந்தவராகிறான். சுக துக்கங்களை சமமாக நினைத்து மண் பொன் இவற்றில் வேறுபாடு காணாமல் இகழ்ச்சி புகழ்ச்சி இவற்றால் பாதிக்கப்படாமல் எவன் இருக்கிறானோ அவன் முக்குணங்களையும் கடந்தவராகிறான். நண்பனைப் போல் எதிரியையும் நடத்தி புகழைப் போல் அவமானத்தையும் கருதி தனக்கென முயற்சி இல்லாமல் எவன் வாழ்கிறானோ அவன் முக்குணங்களை கடந்தவன் என்று அறியத்தக்கவர். சலனமில்லாத மனதுடன் என்னை பக்தியோடு வழிபடுகிறவன் முக்குணங்களை கடக்கும் நிலையை அடைகிறான். கிருஷ்ணர் சொன்னார், எந்த இடத்துக்கு சென்றால் மனிதர்கள் மீண்டும் பூமிக்கு திரும்புவதில்லையோ அதுவே என்னுடைய உயர்ந்த இடம் என்பதை அறிந்து கொள். என்றும் அழியாத என்னுடைய ஒரு அம்சமான ஜீவன் என்பது மூவுலகில் இருந்து கொண்டு இந்திரியங்களை இழுக்கிறது. மலர்களிலிருந்து மணம் என்பதை எடுத்துக்கொண்டு காற்று செல்வது போல் ஆத்மாவாகிய ஜீவனும் ஒரு சரீரத்தை விட்டு செல்லும் பொழுது அதன் புலன்களை தன்னோடு எடுத்து செல்கிறது. உடலில் இருக்கும் போதும் சரி, உடலை விடும்போதும் சரி, இந்த ஆத்மா எனும் ஜீவனை மூடர்கள் அறிய மாட்டார்கள். ஞானம் பெற்றவர்களே அறிவார்கள். என் சக்தியினால் உடல்களில் பிரவேசித்து உயிர்களை நான் தாங்குகிறேன். எல்லாருடைய இதயத்திலும் நான் தங்கி இருக்கிறேன். ஞானம், நினைவு மட்டுமல்ல, அவற்றின் அழிவும் என்னிடமிருந்தே உண்டாகின்றன. அறிந்தவனும் நான் தான், அறியப்படுகிற பொருளும் நான் தான். உலகத்தில் உள்ளவை இரு வகைப்பட்டவை. ஒன்று அழியக்கூடியது, சகல ஜீவராசிகளும் இவ்வகையில் அடங்கும். மற்றொன்று அழியாதது, மாறுதல் இல்லாத ஆத்மாவே அழிவற்றது. இந்த இரண்டிலும் வேறுபட்டு நிற்பவர் பரமாத்மா. அவர் கேடற்றவன், அழிவு கடந்தவன், அழிவு கடந்த நிலையை காட்டிலும் மேலானவர். அவனே ஈஸ்வரன். இப்படி அழியக்கூடியதையும் அழியாததையும் கடந்து நிற்பதால் புருஷோத்தமன் என்று நான் அழைக்கப்படுகிறேன். என்னை இப்படி புருஷோத்தமன் என்பதை அறியும் மனத்தெளிவு பெற்றவர் என்னையே தழுவி நிற்கிறார். இதை அறிபவனே ஞானி. ஆழ்ந்த பொருளுடைய இந்த சாத்திரம் உனக்கு என்னால் இப்படி உரைக்கப்பட்டது. இதை அறிபவன் முக்தி அடைகிறார். கிருஷ்ணர் தொடர்ந்தார், இவ்வுலகில் தெய்வ படைப்பு, அசுர படைப்பு என்ற இரண்டு வகையான படைப்புகள் இருப்பதாக சொல்லலாம். மன தூய்மை, அச்சமின்மை, தானம் புரியும் தன்மை, நேர்மை, அஹிம்சை, சத்தியம், தியாகம், புலனடக்கம், எல்லா ஜீவராசிகளின் மீது அன்பு, பேராசையின்மை, வஞ்சகமில்லாமை போன்ற குணங்கள் தெய்வ படைப்புகளை சாருகின்றன.
கர்வம், இறுமாப்பு, தற்புகழ்ச்சி, கடுஞ்சொல் பேசுதல் போன்றவை அசுர படைப்புகளை சாரும் குணங்கள். அசுரத்தன்மைக்குரிய குணங்கள் கொண்டவர்கள் மன தூய்மை அற்றவர்களாக இருப்பார்கள். இந்த உலகத்துக்கு ஆதாரம் தர்மம் என்பதை அவர்கள் ஏற்க மாட்டார்கள். ஆண், பெண் இருபாலரிடையே தோன்றும் காம உணர்ச்சி அன்றி வேறு எந்த காரணத்தினாலும் பிறவிகள் கிடையாது என்று அவர்கள் நினைப்பார்கள். அவர்கள் விவேகமற்றவர்கள். மற்றவர்களுக்கு அவர்களால் தீங்குதான் நேரிடும். ஆசைகளை அனுபவிப்பதையே வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு கவலையை தான் அவர்கள் சம்பாதிப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இது என் முயற்சியால் கிடைத்தது, இது என்னுடைய செல்வம், என் முயற்சியால் இன்னமும் செல்வம் வரும், இந்த பகைவர்களை நான் அழித்து விட்டேன், நான் பலசாலி, நான் செல்வந்தன், நான் உயர்குலத்தில் பிறந்தவர், எனக்கு சமம் எவனுமில்லை என்று தன்னுடைய பெருமையை நினைத்து அஞ்ஞானத்தில் மூழ்கியிருப்பவர்கள். இவர்கள் யாகம் போன்றவற்றை செய்யும்போது கூட அதையும் தற்பெருமையின் காரணமாகவும் புகழாசையின் காரணமாகவுமே செய்வார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் மீண்டும் மீண்டும் அசுர தன்மையையே எய்துவார்கள். ஒவ்வொரு பிறவியிலும் முன்னிலும் தாழ்ந்த நிலையை அடைவார்கள். ஆசை, வெறுப்பு, தனது என்ற எண்ணம் ஆகியவை நரகத்தின் வாயில்கள். இந்த மூன்றையும் துறப்பவன் மேன்மை பெறுகிறான். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.